அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீ நிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் லாட்ரியில் எப்படி ஜெயிக்கிறது, சரியாக பரிசு விழக்கூடிய lottery எப்படி தேர்ந்தெடுக்கிறது மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஷேரில் நம்மளுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி எப்படி நம்மளுடைய பணத்தை பல மடங்காக அதிகரிக்கிறது, திடீர் யோகத்தை திடீர் அதிர்ஷ்டத்தை எப்படி பெறுறது, இதற்கான வழிமுறை பயிற்சியை சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் தான் லாட்ரியே இல்லையே, இந்த பயிற்சி இங்கே என்னத்துக்கு அப்படின்னு சிலர் நினைக்கலாம். இந்த பயிற்சி நான் சொன்ன மாதிரி லாட்ரிக்காக மட்டும் இல்லைங்க, ஷேர் மார்க்கெட்டுக்கு திடீர்னு யோகம், அதாவது யோகம் அடித்த மாதிரி அதிர்ஷ்டம் அடித்த மாதிரின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி திடீர்னு பெரும் பொருள் வரவு, அது வியாபாரத்தில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மிக சிறப்பான அற்புதமான அதிக சம்பளம் உள்ள வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். இந்த மாதிரி திடீர்னு பெரும் பொருள் வரவு ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு நிகழ்வு ஒருத்தர் வாழ்க்கையில் நிகழ்கிறதுக்கும் இந்த பயிற்சி உதவி செய்யும். அதனால் lottery அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த பயிற்சியை ஒதுக்காமல் மற்ற அற்புதமான பல விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் அதற்காகவும் இந்த பயிற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை தவிர்த்து வெளி மாநிலங்களில் தமிழ் தெரிஞ்சவங்க இருக்காங்க, வெளிநாடுகள்லையும் இருக்காங்க, அங்கெல்லாம் lottery சீட்டு இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த பயிற்சியை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கும் இந்த பயிற்சியை பயன்படுத்தலாம். எதிர்காலத்தை அறிஞ்சிக்கிற ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த பயிற்சி உதவி செய்யும். ஜோதிடம் சொல்கிறவங்களுக்கும் மற்ற மற்றவங்களுக்கும் நிச்சயமாக இந்த பயிற்சி உதவியாக இருக்கும். சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் மிக மிக எளிமையான ஒரு வழிமுறை தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சிக்காக தினசரி நீங்கள் பத்து பத்து நிமிஷம் ஒதுக்குனா போதும். அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பயிற்சி செய்தால் போதும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் திரையில் காட்டுற இந்த கோல் சின்னத்தை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் வேண்டிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தூங்கிடுங்க. இவ்வளோதாங்க பயிற்சி. வெறுமனே அந்த படத்தை பார்த்துருந்துட்டு நீங்கள் தூங்கினா போதும், வேறு எதுவும் செய்ய வேணாம். எந்த விதமான ஜபங்களோ வேறு வேறு யோகாசன வழிமுறைகளோ வேறு உடற்பயிற்சி மனப்பயிற்சி இந்த மாதிரி எதுவும் சிரமமானது இதில் கிடையாது. வெறுமனே அந்த படத்தை பார்க்குறீங்க, கோல் சின்னத்தை, ஏஸ் ஆஃப் வேண்ட் அப்படிங்கிற டாரட் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கோல் சின்னத்தை தினசரி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன அந்த எதிர்காலத்தை அறியக்கூடிய அற்புதமான சக்தி கிடைக்கும். அதன் மூலம் நான் முதல்ல சொன்ன மாதிரி lottery, race, gambling இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பெரும் பொருள் வரவு, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வழி கிடைக்கும்.
பொதுவாக இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் செய்கிறப்போ சிலர் வந்து ஒரு வாரம் பத்து நாள் இப்படி செஞ்சுட்டு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது நம்மளுடைய மனநிலையை, நம்மளுடைய ஆழ்மன அற்புத சக்தியை வெளிப்படுத்துறது, வெளிப்படைய வைக்கிறது தான் இந்த பயிற்சி. நம்ம ஏற்கனவே பல வருடங்களாக நம்மளுடைய மனதை வேறு வைப்ரேஷனுக்கு கொண்டு போயிட்டோம், வேறு நிலைக்கு கொண்டு போயிட்டோம். அதனால் சாதாரணமாக நமக்கு இந்த மாதிரியான ஆற்றல்கள் கிடைக்கிறதில்ல. எங்கேயோ அபூர்வமாக யாரோ ஒரு சிலருக்கு தான் இந்த ஆற்றல் இருக்குது. அப்போது நம்ம இந்த மாதிரி சக்தியை அடையணும் அப்படின்னா நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கேருந்து சகஜ நிலைக்கு வரணும், அதுக்கப்புறம் சாதனை நிலைக்கு போகணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க அந்த எதிர்மறையான பதிவுகளால் சகஜ நிலையை விட்டு வெகு தூரம் எதிர்மறையான நெகட்டிவ் நிலைக்கு போயிருப்பாங்க. அந்த சகஜ நிலைக்கு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு சில வாரங்கள் செய்துட்டு இதில் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியல அப்படின்னு நினைக்க வேணாம். நம்மளுடைய நிலையை பொறுத்தது தான் அது. அதே மாதிரி ஆர்வமும் இருக்கணும். சில நாள் முன்னாடி கூட ஒருத்தர் பேசுகிறப்ப சொன்னார், பயிற்சி செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. என்கிட்ட வர சிலர்லாம் பயிற்சி அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வார்த்தையை சொல்லிட்டாலே ஒரு அதிர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கிறாங்க. எந்த பயிற்சியும் செய்யக்கூடாது, எதையுமே செய்யாமல் அப்படியே ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போய் வச்சுட்டா எல்லா வேலையும் நடக்கணும். அவங்களுடைய மன ஆற்றல் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு வரணும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது சாத்தியம் இல்லை. நம்ம பயிற்சி செய்து மெது மெதுவாக மெது மெதுவாக நம்ம மன ஆற்றல் அதிகரிக்கிறப்போ, ஆழ்மன அற்புத சக்தி வெளிப்படைகிறப்போ தான் எல்லாமே சாத்தியமாக இருக்கும். அதனால் எந்தவித சிரமமும் பார்க்காம, முக்கியமாக சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் இதெல்லாமே சாத்தியம். இந்த சோம்பலெல்லாம் விட்டுட்டு தொடர்ந்து விடாமுயற்சியோட பயிற்சிகளை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறத விட சிறப்பான பலன் கிடைக்கும். நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களை நம்புங்க. உங்களால் சாதிக்க முடியும், உங்களால் நிச்சயமாக தொடர்ந்து பயிற்சிகளை செய்ய முடியும், இந்த சோம்பேறித்தனத்தை தடுமாற்றத்தை மாற்றிக்க முடியும் அப்படின்னு நம்புங்க. அந்த நம்பிக்கையோட ஈடுபாடோட முழு விருப்பத்தோட பயிற்சிகளை செய்யுங்க. நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மாய உலகம் மாதிரியே தெரியும். எங்கேயோ சிலர் நல்லா சம்பாதிப்பாங்க, சிலர் சம்பாதிக்கவே முடியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்கிட்டயே கூட சொல்லியிருக்காங்க, நான் ஆறு ஏழு வருஷமாக அந்த ஷேர் வச்சுருந்தேன் சார், பத்து ரூபாயிலிருந்து ஏழு ஆறு அப்படின்னு அஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு, இத்தனை வருஷம் ஆகி அது வந்து ஒன்றுமே அதிகமாகவே ஆகலை, பாதிக்கு மேலே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி விற்றேன். விற்று ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்போது எந்த ஷேரை எப்போ தேர்ந்தெடுக்கிறது, எப்போ எதில் முதலீடு பண்ணுறது, எப்போ வாங்கணும், எப்போ விற்கணும், இந்த மாதிரியான அந்த இன்ட்யூஷன் பவர் நமக்கு இல்லாததுனால தான் தேவையில்லாத ஒரு இதில் போய் நம்ம சிக்கிக்கிறோம். அதே மாதிரி லாபம் கிடைக்கிற சமயத்தில் அதுக்கு முன்னாடியே நம்ம அதை விற்றுட்டு பல சமயங்கள்லையும் நம்ம நஷ்டத்தை மட்டுமே பார்க்குறோம். இந்த மாதிரி நிலை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த சைக்கோசிம்பாலஜி பயிற்சி உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா சரியான ஷேரை சரியான சமயத்தில் வாங்க செய்வீங்க அல்லது விற்கவும் செய்வீங்க. இன்னும் சொல்லப்போனால் பத்திரிகை செய்தியில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, டிவியில், யூடியூப் சேனலில் கூட சிலர் பேட்டி கொடுக்குறத பார்த்துருப்பீங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் ஆரம்பித்தேங்க இந்த பிஸ்னஸை, இப்போ நான் ஒரு முப்பது பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்குறேன், கிட்டத்தட்ட பத்து கோடி டர்ன் ஓவர் போயிட்டுருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய அளவுக்கு மீறி சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுவோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சரியான ஒரு தொழிலை, சரியான ஒரு வியாபாரத்தை தேர்ந்தெடுக்கிறது தான். இதற்கும் நம்மளுடைய ஆழ்மன ஆற்றல் தான் முக்கியம். அந்த ஆற்றலை வெளிப்படைய வைக்கிறது தான் இந்த சைக்கோசிம்பாலஜி பயிற்சி, இந்த கோல் சின்னம் பயிற்சி.
சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் தெளிவாக விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த புத்தகம் இப்போ விற்பனையில் கிடைக்குது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா நூற்றி பத்து சின்னங்களை பற்றி இதில் விவரங்கள் இருக்கும். உங்களுடைய தேவைக்கான சின்னம் நிச்சயம் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து உங்களுடைய தேவையை நீங்கள் அடையிறதுக்கான பயிற்சியை செய்து உங்களுடைய தேவைகளை அடைஞ்சுக்குங்க.
அதனால் திடீர்னு பெரும் பொருள் வர வர்றதுக்கு, ஏராளமான பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அதிஷ்டம் அடித்த மாதிரி, யோகம் அடித்த மாதிரின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி திடீர்னு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த சைக்கோசிம்பாலஜி பயிற்சியை செய்யுங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கான பெரிய போஸ்டர், பாக்கெட் சைஸ் லேமினேஷன் பண்ண கார்டு, இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இது எல்லாமே என்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. இந்த பயிற்சி சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் நீங்கள் செய்தி அனுப்புங்க, நான் பதில் சொல்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.